Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode sixty six all out battle Luffy versus Zoro mysterious grand duke. Open பண்ணா போன பாட்டுல ஒரு ரெண்டு லூசுங்க வந்துச்சுங்கல்ல, அதுல ஒருத்தன் பேரு அஞ்சு, இன்னொருத்தி பேரு வேலண்டைன். நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்கன்னு செமையா ஷாக் ஆகி கேப்பானா. அவங்க ஏதோ அலகாஸ்டாவோட குயின், இந்த தீவுல இருக்க சீக்கிரட்டை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. இதை கேட்கும் போதே இந்த மேயருக்கு தூக்கி வாரி போடும். உடனே என்ன பண்ணிருப்பான், மூதேவி லூசுத்தனமா எல்லாத்தையுமே உளறிக்கிட்டே அட்டாக் பண்ணிருப்பான். ஆக்சுவலா அலபாஸ்டா கிங்டம் செக்யூரிட்டியோட கேப்டனே இவன் தான். இவங்க தேடி வந்தது பிரின்சஸ் விவிய அப்படின்னா இவனையும் அந்த பிரின்சஸையும் பறக்கு ஒர்க்ஸ்ல பொய் சொல்லி சேர்ந்ததுக்காக போட்டு தள்ள போறோம்னு சொல்லி ஒரு ப்ளூ கலர் முடிய வச்சவளோட போட்டோ காட்டுவான். இது யாருன்னு தெரியுதா? நம்ம நயன் கூட வெனஸ்டேன்னு சொல்லிட்டு இருக்காளே அவதான். இது எல்லாத்தையுமே ஜோரோ மேல இருந்து பாத்துட்டு இருப்பான். அங்க இடையில லூஃபி வேற இருக்கானா, அவங்க சண்டையில அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, சோ காப்பாத்தலான்ட்டு கீழே இறங்குவான். இங்க அந்த மேயரு விடாம அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இருப்பான். ஆனா அவங்களுக்கு எதுவுமே ஆயிருக்காது. அவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒண்ணு எடுத்து சும்மா லைட்டா சுண்டி விடுவான். அந்த சின்ன உருண்டை மேயரோட மேல போய் பட்ட உடனே சும்மா பட்டால்னு வெடிக்கும். சொல்ல போனா அப்படி ஒரு பிளாஸ்ட் பார்த்துட்டு அத்தனை பேருமே வாயை பொளந்துருவாங்க. அவ்வளவுதான், அவன் அப்படியே மட்டையாகி பொத்துன்னு விழுவான். அந்த டைம் வெனஸ்டே காப்பாத்த போவா. ஒன்னு வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா அந்த வேலண்டைனுங்கிறவ கொடைய புடிச்சிட்டு பிளைங்லயே மேல வருவா. வந்தவ சல்லுன்னு கீழே வந்து வெனஸ்டேவை அட்டாக் பண்ணுவாளா. அவ திருப்பி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவா. ஆனா அதுக்குள்ள எஸ்கேப். மொத்தத்துல அவ புடிக்க வந்தது இந்த வெனஸ்டேவை. உடனே கூட இருந்த நயனு, ஐயோ நீங்க பிரின்சஸா, என்னைய மன்னிச்சிருங்க என்னைய மன்னிச்சிருங்கன்னு கால்ல விழுந்து கதறுவான். அடச்சி, இது இப்ப ரொம்ப முக்கியம், லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காதுன்னு பச்சை பச்சையா திட்டுவா. அப்ப நம்ம ஜோரோ இடையில, இது ஒரு மோசமான நைட்டு, நீங்க எவ்வளவு அடிச்சுக்கணுமோ நல்லா அடிச்சுக்கங்க, நாங்க கிளம்புறோம்ட்டு அவன் லூஃபியை தூக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடிடுவான். அப்ப அந்த மேயர் எப்படி இருக்கான் என்னன்னு சொல்லி வெனஸ்டே செக் பண்ண போவா. அவன் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிருங்க, அலபஸ்டா கிங்டம்க்கு நீங்க கண்டிப்பா தேவை, நீங்க இல்லன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், அதனால ப்ளீஸ் தப்பிச்சு போங்கன்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவானா. அந்த டைம் இந்த அஞ்சு மூக்குக்குள்ள கையை விட்டு நோண்டிக்கிட்டே கண்டிப்பா உங்க யாராலையும் எஸ்கேப் ஆக முடியாதுமா. அட போடா விளக்கண்ணன்னு அந்த வெனஸ்டே எஸ்கேப் ஆக வேண்டியதானே, அதை விட்டுட்டு உன்னைய கொல்லாம விட மாட்டேன்னு பிளேட நூல்ல கட்டின மாதிரி வச்சு என்னத்தையோ பயங்கரமா சுத்திட்டு இருப்பான். அந்த டைம் இடையில நம்ம நயன் உள்ள பூந்து இவங்களை நான் பாத்துக்கிறேன், எப்படியும் கொஞ்சம் டைம் கிடைக்கும், அந்த கேப்ல நீங்க எஸ்கேப் ஆயிருங்க பிரின்சஸ்ன்னு இவன் குரங்கு பல்ட்டி, குட்டி கரணம், ஜிம்னாஸ்டிக், பேக் பல்ட்டி, ஃப்ரண்ட் பல்ட்டின்னு என்னென்னமோ ட்ரை பண்ணி பாஞ்சு அட்டாக் பண்ண போவான். அப்ப இவன் மூக்க நோண்டிட்டு இருந்தான்ல, அவன் டப்புன்னு மூக்குல இருந்து கருப்பு கலர்ல என்னத்தையும் எடுத்து நாங்க இந்த மிஷனை முடிச்சே ஆகணும்னு காட்டுத்தனமா பல்ட்டி அடிச்சுட்டு வரான்ல, அவனுக்கு எய்ம் வச்சு ஒரு சுண்டு சுண்டுவான். அவ்வளவுதான், பட்டால்னு வெடிச்சு அங்க இருக்க ஆத்துல போய் விழுவான். அப்படின்னா மூக்க நோண்டானா அவனுக்கு கருப்பு கலர்ல வரும், அதை வச்சு அடிச்சான்னா பிளாஸ்ட் ஆகும். என்ன ஒரு ஸ்பெஷல் பவர். வெனஸ்டே கதறுவா, ஐயோ போச்சேன்னு. சோரோ பார்த்துட்டு என்னது இது புதுசு புதுசா ஆளுங்க வந்து சண்டை போறாங்கன்ட்டு அவன் பாட்டு கிளம்ப போவான். அந்த டைம் அந்த மேயர் பையன் ஜோரோவோட காலை புடிச்சுக்குவான். யோ விடியா விடியான்னு கத்துவானா. அவன் உடனே பயங்கரமா மரியாதை கொடுப்பான். ஸ்வாட்ஸ்மேன் சார், ஸ்வாட்ஸ்மேன் சார், உங்களோட ஸ்கில்ல வச்சு எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அம்மா. அதெல்லாம் முடியாது, நீ விடியான்னு ஜோரோ எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவான். ஆனா மேயர் விட மாட்டான். ஆக்சுவலா என்ன பஞ்சாயத்துனா, இப்ப வந்திருக்காங்களே ரெண்டு பேரு, அவங்க ரெண்டு பேருமே டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டவங்க. சோ கண்டிப்பா இவங்களால அவங்கள ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதனால ப்ளீஸ் எங்க பிரின்சஸ மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணுங்கன்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவான். ஜோரோ முழிப்பான், என்ன இவன் திடீர்னு நம்ம கிட்ட வந்துட்டானேன்னு. இங்க இவன் அடுத்து அட்டாக் பண்ண மூக்கனோட ஆரம்பிச்சிருவான். அந்த டைம் இந்த பிரின்சஸ் என்ன பண்ணுவா, அழகா அவ கருவுல ஏறி உட்கார்ந்துட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுவாளா. இப்பெல்லாம் ஒன்னா மட்டும் எங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியுமா, அதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு வேகமா வட்டிட்டு போவாங்க. இங்க இந்த மேயர் கதறுவான், எப்படியாச்சும் பிரின்சஸ சேஃப்டியா அலபாஸ்டா கிங்டத்துல கொண்டு போய் விட்டுருங்க, அது இங்க இருந்து ஈஸ்ட்ல இருக்கு, அப்படி மட்டும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய லெவல் அவார்டு கிடைக்கும், ப்ளீஸ் இதை பண்ணுங்க, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேன், எப்படியாச்சும் பிரின்சஸ மட்டும் காப்பாத்துங்கன்னு கதர் கதர்னு கதறுவானா. ஜோரோக்கு கொலை வெறி ஆகும். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஜோரோவை கொல்லணும்னு வெறி கொண்டு சுத்தினானுங்க. ஆனா இப்ப வந்து இருந்துகிட்டு என்கிட்டயே ஹெல்ப் கேக்குறியா, வாயிலேயே மிதிப்பேன்பானா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நமி, எது பெரிய லெவல்ல ரிவார்டா, நான் அந்த ஆஃபரை ஏத்துக்கிறேன், ஒன் பில்லியன் பெரிஸ் கொடுப்பீங்களான்னு கேட்ட உடனே அவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடும், எது ஒன் பில்லியனான்னு. பின்ன அது என்ன சின்ன அமௌண்டா, பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கேட்டுட்டாலேன்னு பேன்னு வாயை பொளந்துருவான். இங்க ஜோரோ பார்த்துட்டு அசந்துருவான். ஏமா நீ தூங்கிட்டேன்னு நினைச்சேன், எப்படி தூங்காம இருக்கேன்னு. அவ சொல்லிடுவா, மூளை இருக்க யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல தூங்க மாட்டாங்கன்னு. ஏன்னா ஒரு சஸ்பீஷியஸான டவுன், பைரட்ஸை welcome பண்றாங்க. எந்த டவுன்ல பைரட்ஸை போய் welcome பண்ணுவாங்க? அப்பவே தெரிய வேண்டாம் இதெல்லாமே நடிப்புன்னு. அதனாலேயே அவ கேர்ஃபுல்லா இருந்தாலாமா. சொன்ன உடனே ஜோரோ அப்படியே காரிட்டு துப்புவான். சார் ரைட்டு, இப்ப அதெல்லாம் மேட்டர் இல்ல, ஒன் பில்லியன் பெரிஸ் நீங்க குடுக்கறதா சத்தியம் பண்ணீங்கன்னா நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு தயார், இல்லைன்னா நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், பிரின்சஸ் செத்து போயிருவாங்க, ஓகேவான்னு கேட்டவன அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இவன் ஒரு சாதாரண சோல்ஜர், இவனால கண்டிப்பா அவ்வளவு பெரிய அமௌண்ட் தர முடியும்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ண முடியாது. அதனால வேற ஏதாச்சும் சொல்லுங்கன்னு சொன்னா நமி அப்பவும் வில்லங்கமா தான் கேப்பா. நீங்க சொல்றத பார்த்தா உங்க பிரின்சஸ் ஒன்னும் அந்த அளவுக்கு ஒர்த்துல போலையம்பா, அவனால எதுவும் சொல்ல முடியல. அப்படி நீ அவளை காப்பாத்தணும்னா ஒழுங்கா காசை குட்டும்பா. சோரோ மிரட்ட ஆரம்பிச்சிட்டாளா, இனி அவனால தப்பிக்க முடியாதும்பா. அதுக்கப்புறம் மேயருக்கே சம காண்டாயி, நீங்க மட்டும் சேஃபா கொண்டு போய் பிரின்சஸ ஒப்படைச்சீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க எவ்வளவு வேணாலும் நெகோசியேட் பண்ணலாம், அதை மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும்னு சொன்ன உடனே புரிஞ்சது, ஒண்ணு கவலைப்படாத, அவளை நான் காப்பாத்துறேன்பா. ஆனா அவ லைஃப் ரொம்ப பெரிய டேஞ்சர்ல இருக்கு, உங்களால காப்பாத்த முடியுமான்னு கேட்டா அதெல்லாம் ஒரு கவலை இல்ல, நான் பாத்துக்கிறேன்னு கேஷுவலா சொல்லுவா. வாயை பொளந்துருவான். ஜோரோக்கு ஒண்ணும் புரியல, அப்படின்னு நமி என்னதான் பண்ண போறான்னு. ஆனா அவ டப்புன்னு எந்திரிச்சு, டேய் ஜோரோ போடா, போய் அவளை பத்திரமா கொண்டு வாம்பா. உடனே அவனுக்கு கொலை காண்டாவும். சோ கத்து கத்துன்னு கத்துவான். பின்ன இவனை ஒரு குரங்கு மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கால, அவ சொல்றதெல்லாம் இவன் கேக்குற மாதிரி. ஆனா அப்பதான் இன்னொரு பிட்டையும் போடுவா. என்னன்னா அந்த பணம் இவளோடதாமா, நமக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் இருக்கு, அது எல்லாத்தையும் மறந்துட்டியாங்கிற மாதிரி கேப்பா. நீ இத சொல்லியே என்ன வேலை வாங்காதன்னு கத்துவானா. அவ கேஷுவலா சொல்லிடுவா, உன் வேலை என்னன்னா நான் சொல்ற ஆளுகளை போட்டு பொளந்து கட்டணும், அவ்வளவுதான், தேவையில்லாம எதுவும் பேசாதேம்பா. அவன் கத்துவானா, என்ன அந்த முட்டாப்பைய குக்கு மாதிரியா, நீ சொல்றதெல்லாம் கேட்டு நடக்கிறதுக்கு என்னால முடியாதும்பா. எப்படி இவங்க கத்திட்டு இருந்தவொடனே லூஃபி தூக்கத்துல அப்படியே எந்திரிப்பான். உடனே நமி உசுப்பேத்துற மாதிரியே பேசுவா, என்னப்பா தம்பி உன்னால அவங்கள பீட் பண்ண முடியாதான்னு, என்ன ஓவரா பேசிட்டு இருக்கேன்னு கத்துவான். இல்ல உன்னால தோக்கடிக்க முடியாது, அதனாலதான் பயந்து போய் என்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு நமி வேணும்னே வெறுப்பேத்துவாளா. அந்த டைம் லூஃபி எனக்கு ஒண்ணுக்கு வருது பான்ட்டு அவன் பாட்டுக்கு போவான். ஆக்சுவலா ஜோரோ இவகிட்ட கொஞ்சம் காசு கடன் வாங்கியிருந்தான் லாக்டவுன்ல கத்தி வாங்குறதுக்காக. ஆனா அந்த ஒரு லட்சம் பெரிச திருப்பி அப்பவே கொடுத்துட்டான். ஏன்னா இவனுக்கு தான் கத்திய ஃப்ரீயா கொடுத்துட்டாங்களே, அதனால அந்த பணம் யூஸ் இல்ல. ஆனா இவன் என்ன பண்ணிட்டா, வட்டி வட்டி போட்டுட்டா. அந்த ஒரு லட்சம் பெரிஸ்க்கு முன்னூறு பர்சன்ட் வட்டி போட்டா மூணு லட்சம் பெரிசு. இத நான் அப்பவே சொன்ன, நல்லா யோசிச்சு பாரும்பா. அப்படியே பிளாஷ்பேக்ல யோசிச்சு பார்த்தா அவ முன்னூறு பர்சன்ட் ரிட்டர்ன் கேட்டிருப்பா. சோ இப்ப ரெண்டு லட்சம் பெரிச திருப்பி தரணுமாமா. அத முதல்ல குடும்பாளா. ஆனா நம்ம பையன் தான் வாங்கின அன்னைக்கே அந்த ஒரு லட்சம் பெரிச திருப்பி கொடுத்துட்டானே, அப்புறம் எதுக்கு வட்டி, அதெல்லாம் தர முடியாதும்பா. உன்னால ஒரு சத்தியத்தை கூட உருப்படியா காப்பாத்த முடியாதான்னு சென்டிமெண்டா கேப்பாளா. ஜோரோ அப்படியே ஷாக் ஆயிருவான். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேனோ அதை ஒழுங்கா செய்யி, நான் எப்பப்ப கூப்பிடுறேனோ அப்பப்ப நீ வந்தே ஆகணும்னு சிரிப்பாளா. உனக்கு நல்ல சாவே வராதும்பா. பரவாயில்ல பரவாயில்ல நான் நரகத்துக்கே போய்க்கிறான்பா, எப்படியோ போய் தொலை, வீணா போனவளேன்னு பச்சை பச்சையா திட்டிட்டு நேரா அந்த பிரின்சஸை காப்பாத்த ஓடுவான். சோ ஒரு வழியா அவனை அனுப்பி விட்டாச்சு. இங்க இவன் புலம்பி தள்ளுவான், நான் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்திருந்தேன்னா எப்படியாச்சும் பிரின்சஸை காப்பாத்திருப்பேன்னு. அட ஒன்னும் பஞ்சாயத்துல அவனே செம ஸ்ட்ராங் தான், அவன் பாத்துக்குவான், நீ கவலைப்படாம இரும்பா. ஆனா அவன் கண்ணுல ஒரு பயம் என்னன்னா, இவங்க பிரின்சஸ்க்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அப்புறம் அலபாஸ்டா கிங்டமே அவ்வளவுதான் மொத்தமா காலின்னு டெரரா சொல்லுவான். என்ன இவ்வளவு பீதி ஆகிறானேன்னு நமியே ஒரு செகண்ட் ஷாக் ஆவா. எப்படியாச்சும் அவ உயிரோடு இருக்கணும்னு அவன் கண்ணுல கண்ணீரெல்லாம் வரும். அப்படியே கட் பண்ணா இவன் அந்த பேர்டு மேல உட்காந்து வேகமா ஓடிட்டு இருப்பா. என்னன்னா இப்ப இந்த ஐலாண்டை விட்டு இவங்க எஸ்கேப் ஆகணும், இல்லன்னா சங்கு கன்ஃபார்ம். இங்க இருந்து ஃபர்ஸ்ட் எஸ்கேப் ஆகி அதுக்கப்புறம் அலபாஸ்டாக்கு போக போறாளாமா. இங்க நம்மால ஒண்ணுக்கு போயிட்டு அப்பாடா சரி மறுபடியும் போய் தூங்குவோன்ட்டு போவான். அப்படி போனவன் ஒரு விஷயத்தை பார்த்து செம்மையா ஷாக் ஆவான். என்னடான்னா ஊர்ல இருக்க அத்தனை பேரையும் நம்ம ஜோரோ பந்தாடி வச்சான்ல, நம்ம பையன் இப்ப தானே வந்து பாக்குறான். எல்லாரும் பேன்னு கிடப்பாங்க. இங்க இவன் கஷ்டப்பட்டு தப்பிச்சு ஓடிட்டே இருப்பா. அப்ப ஆப்போசிட்ல திடீர்னு ஒரு பாம் பிளாஸ்ட். எல்லாம் அந்த மூக்கு நோண்டி பையன் அஞ்சு தான், இனி இந்த பக்கம் போக கூடாதுன்னு ஆப்போசிட் சைட்ல ஓடுவா. இவ எவ்வளவு ஓனாலும் வேஸ்ட்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாளேமா. அப்படி ஓடிட்டு இருந்தவ திடீர்னு ஸ்டாப் ஆவா. என்னன்னு பார்த்தா மண்டே வந்திருப்பா. இவ வெனஸ்டேவை காப்பாத்த வந்திருக்கா. அதாவது அங்க ஒரு ஷிப் இருக்காமா, அந்த ஷிப் எடுத்துட்டு நீ போ, இவங்களை நான் பாத்துக்கிறேன்ட்டு அவ பாட்டுக்கு போவா. எப்படியோ இவங்க அந்த ஸ்வாட் மேன ஸ்டாப் பண்ணாம விட்டுட்டாங்க. அதுக்காக இவங்க பாஸ் கண்டிப்பா இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாராமா. பரவாயில்ல, ஃப்ரெண்டுக்காக ஒரு ஷீல்டா இருக்கிறது எனக்கு பெருமை தான் வெனஸ்டேவை பார்த்து சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிரும். சரி ரைட்டு, வெயிட் பண்ணாத, நீ மட்டும் இங்க வெயிட் பண்ணினா நம்ம எட்டும் ஒன்பதும் பண்ண தியாகம் வீணா போயிரும். சோ வெயிட் பண்ணாம ஓடுனவன சரி ரைட்டுன்ட்டு அவளும் பிச்சுக்கிட்டு ஓடுவா. சோ மண்டேவுக்கும் இப்ப வந்திருக்காயிலே ரெண்டு பேரு, அதான் அஞ்சும் வேலண்டைனும், அவங்களுக்கும் சண்டை. அப்ப அந்த அஞ்சாம் நம்பர் வேகமா அட்டாக் பண்ண ஓடி வருவானா. அவ கையில வச்சிருக்க அத்தா தண்டி மரக்கட்டைய கேஷுவலா கம்பு சுத்துற மாதிரி சுத்துவா. ஆமா, கட்டையை விட அவ கையை பெருசா இருக்குல்ல, அதை வச்சு அவனை ஒரே அடியா அடிக்க போனா அவன் ஒரு ஜான் விலகி அவனோட பவரை வச்சு ஒரே அடி காட்டுத்தனமா பிளாஸ்ட் ஆகும். அந்த பிளாஸ்ட வெனஸ்டே அப்படியே மிரண்டு போய் பாப்பா. அந்த இடமே நெருப்பா தக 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 எரியும். அவன் அடிச்ச ஒரு அடியில மண்டே அங்க காலி. வெனஸ்டே அதை பார்த்துட்டு மண்டே மண்டேன்னு செம்மையா பீதி ஆகிறதோட அப்பந்தான் இந்த நம்பர் ஃபைவ் சொல்லுவான், இவன் வந்து பாம் மேனாமா, அவனோட மொத்த பாடியுமே அவனால பிளாஸ்ட் பண்ண வைக்க முடியும். ஏன்னா இவன் பாம் பாம் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கான். இந்த மிஷன்லாம் அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லி தான் பாஞ்சு வருவான். அதே நேரம் கொடைய வச்சு பறந்துகிட்டு இருக்காளே வேலண்டைன், அவ கிலோ கிலோன்னு ஒரு ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கா. அதை வச்சு அவளோட வெயிட்டை எவ்வளவு வேணாலும் குறைக்க முடியும், எவ்வளவு வேணாலும் அதிகம் பண்ண முடியும். உதாரணத்துக்கு அவ வெயிட்டை ஒரு கிராம் அளவுக்கு கூட மாத்தலாம். சோ அப்படி வெயிட் ரொம்ப கம்மியா இருந்தா அவளால ஒரு கொடைய வச்சு அசால்ட்டா பறக்கலாம்ல.
அதத்தான் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அப்படியே மேல இருந்து வெயிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணுவா. அஞ்சு கிலோ, பத்து கிலோ, நூறு கிலோ, ஆயிரம் கிலோன்னு அப்படி பண்ண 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 வேகமா கீழே வருவா. கடைசியில பத்தாயிரம் கிலோ வெயிட்டை இறக்கி நேரா மண்டே மேல போய் சும்மா சோத்துன்னு விழுவா. அப்படியே அந்த இடமே சுக்கல் சுக்கலா நொறுங்கிரும். பின்ன ஒரு மனுஷன் மேல பத்தாயிரம் கிலோ வந்து விழுந்தா என்ன ஆகும்? அப்புறம் என்ன பயங்கரமா பில்டப் பண்ணுவாங்க. இதுக்கப்புறமும் எங்க கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியுமான்னு இவங்க பண்ற அட்டூழியத்தை வெனஸ்டேவால ஏத்துக்க முடியல. அதனாலேயே செம காண்டாயி கண்டிப்பா நான் சாக மாட்டேன், எப்படியாச்சும் உயிரோட அலப்பஸ்டாக்கு போயே தீருவேன்னு சவால் விடுவா. அதையும் பார்த்தலான்னு மூக்குக்குள்ள கைய விடுவானா. எங்க ஜோரோ வேகமா ஓடி வந்துட்டு இருப்பான். இதுக்கப்புறம் எப்படி நீ இருக்கேன்னு மூக்குல இருந்து ஒரு கருப்பு உருண்டை எடுத்து சுண்டி விட போவானா. கரெக்டா அவன் சுண்டி விடுவான். ஜோரோ இடையில வந்து கத்தியை நீட்டுவானா. அந்த கத்தி மேல பட்டு ரெண்டா கட்டாயி அப்படியே சைட்ல போய் விழுந்து பட்ட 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 பட்டன்னு பயங்கரமா வெடிக்கும். இது மட்டும் வெனஸ்டே மேல போய் விழுந்துருந்துச்சு கண்டிப்பா சங்குதான். அந்த சின்ன கருப்பு உருண்டையால ஒரு தெருவே காலி. அப்ப எந்த அளவுக்கு பவர்ஃபுல். யார் இவன் புதுசா வந்திருக்கான்னு முழிப்பாங்க. ஜோரோ கத்திட்டு இருப்பான், அட கிறுக்கு பயல, உன்னோட மூக்களுக்கு யாரா நான் அட்டாக் பண்ணேன்னு. இந்த வெனஸ்டே என்ன பண்ணுவா, ஜோரோவும் இவளை அட்டாக் பண்ண வந்துட்டான்னு நினைச்சு அவ அட்டாக் பண்ண வருவாளா. ஆனா அதை அவன் அசால்ட்டா தட்டி விட்டு கழுத்தோட கத்திய வச்சு நான் உன்னை காப்பாத்ததான் வந்தேன் எருமை, அதனால வேற எதுவும் ட்ரை பண்ணாதேமா, என்ன காப்பாத்த வந்தியான்னு செம்மையா ஷாக்காவா. அதே நேரம் இங்க நமி இந்த பரக்கு ஒர்க்ஸ்னா என்னன்னு கேப்பா. அந்த மேயர் ஃபர்ஸ்ட் பதறுவான். ஆனா வேற வழியிலேயே இவ தானே ஹெல்ப் பண்றா சொல்லிதானே ஆகணும். இவங்க ஆக்சுவலா சீக்கிரட்டா கிரைம் பண்ற ஒரு சிண்டிகேட். ஆனா இவங்க யாருக்குமே இவங்களோட பாஸ் யாரு, அவர் மூஞ்சி எப்படி இருக்கும், பேர் என்னன்னு எதுவுமே தெரியாது. இவங்களோட மெயின் வேலையே கொள்ளையடிக்கிறது, திருடுறது, பவுண்டி ஹண்டிங் பண்றது அப்படி இப்படின்னு இவங்க பாஸ் என்னென்னலாம் சொல்றாரோ அதை பண்றது மட்டும்தான் வேலை. ஏ சொன்னோன்னே நமிக்கே கொஞ்சம் வியர்டா தான் இருக்கும். ஆமா ஊரு பேரு மூஞ்சி தெரியாத ஒருத்தனுக்கு எதுக்காண்டி இவங்க லூசு மாதிரி வேலை பார்க்கணும், மூடிக்கிட்டு அவங்கவங்க வேலையை பார்க்க வேண்டியதானேன்னு சொன்னா அங்கதான் ஒரு விஷயம் என்னன்னா இந்த பரக்கு ஒர்க்ஸோட நோக்கமே ஒரு ஐடியலான நேஷனை உருவாக்கணும். யாரெல்லாம் இந்த பரக்கு ஒர்க்ஸ்ல பெஸ்டா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கேரண்டியா பெஸ்டான ஒரு பொசிஷன்ல போடுவாங்களாமா. இதுதான் அவங்க பாஸோட நோக்கம். அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க பாஸோட பேரு மிஸ்டர் ஜீரோ. அது கோடு நேம் தான், நெஜ நேம் இல்ல. அந்த ஜீரோங்கிற நம்பருக்கு பக்கத்துல யார் இருக்காங்களோ, அதாவது ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி நம்பர்ஸ், அவங்க எல்லாரும் தான் ஃபியூச்சர்ல அவன் கூட சேர்ந்து நின்னு சண்டை போட போற ஆளுங்க. அந்த அளவுக்கு கம்மியான நம்பர்னா அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்போ மிஸ்டர் ஃபைவ் வந்தானே அவனே இந்த அளவுக்கு இருக்கான்னா இன்னும் நம்பர் குறைய குறைய அவங்க பவர் வேற லெவல்ல இருக்கும். சோ இப்படி அவன் சொல்றதெல்லாம் கேட்டு நமி இங்க முழிச்சிட்டு இருப்பான். இங்க ஃபைவ்க்கு காண்டாவும். ஆமா அவன் அட்டாக் பண்ணதை ரெண்டா வெட்டிட்டான்ல, அட அப்பவாச்சும் மதிக்க வேண்டாமா, இவன் எல்லாம் அந்த டவுன்ல வேலை பார்க்கிற ஒரு சப்பா பையன்னு முடிவு பண்ணிட்டு எதுக்காக அலபஸ்டா பிரின்சஸ் நீ காப்பாத்த ட்ரை பண்ற, இப்படி நீ குறுக்க வந்தீங்கன்னா அப்புறம் எங்களுக்கும் எனிமி தான், நாங்க வேற மாதிரி எங்க வழியில எல்லாம் குறுக்க வராத அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். ஆனா ஜோரோ எதுவுமே பேசல. அப்படியே கத்திய டாப்னு வெளியே எடுப்பான். அதாவது பையன் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டான். அந்த டைமுங்கும் போது டே இங்கதான் இருக்கியாடான்னு ஒரு சவுண்டு. எல்லாம் யாரா அவன் கத்துறதுன்னு பார்த்தா நம்ம லூஃபி. ஜோரோக்கெல்லாம் செம ஹாப்பி, அப்பாடா பையன் வந்துட்டான்னு. ஆனா எனக்கு உன்னோட ஹெல்ப் எல்லாம் தேவையில்ல, இவங்கள நானே பாத்துக்கிறேன் பானா. ஆனா வந்த நம்மாலு கொலவெறியோட லுக்கு விட்டு நீ பண்ண விஷயத்துக்காக நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன், வா சண்டை போடலான்னு பேத்தனமா கத்துவான். என்ன இப்படி சொல்றான்னு ஜோரோ செமையா ஷாக் ஆயிருவான். ஏன்டா அப்படி எல்லாம் பேசுறான்னு கேட்டா நீ பண்ண வேலை அப்படிம்பான். அப்படி என்ன பண்ணான்னு அவனுக்கே புரியல. அப்புறம் தான் லூஃபி மேட்டர் சொல்லுவான். என்னன்னா ஜோரோ ஒண்டியால நின்னு டவுன்ல இருக்க எல்லாத்தையுமே பொல காட்டு காட்டினால அதுல உயிருக்கு போராடிட்டு இருக்க ஒருத்தங்கிட்ட போய் ஏன் என்னாச்சு உங்களுக்குன்னு போய் கேட்டா இந்த மாதிரி கிரீன் கலர் ஹேர் வச்சிருக்க உன்னோட ஃப்ரெண்டு தான் இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரி போட்டு விட்டானுங்க. அட அதை ஏன் பண்ணா எதுக்கு பண்ணான்னு சொல்லல, ஆனா ஜோரோ வேணும்னே பண்ண மாதிரி சொல்லிட்டானா, அதனால லூஃபிக்கு காண்டாயிரும். அட இவங்க டவுனுக்கு வரும்போதே அவங்க பயங்கரமா welcome பண்ணி நல்லா சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஜோரோ ஒருத்தனை கூட விடாம இப்படி வெட்டி வீசியிருக்கானா, நீ எவ்வளவு மோசமானவனா இருக்கணும், உன்னை விடவே மாட்டேன்பான். ஜோரோ முழிப்பான், அட பரதேசி பயலுலா, இவங்கிட்ட எதையுமே முழுசா சொல்லையான்னு. சரி பரவாயில்ல நானே உனக்கு சொல்றேன்பா. ஆனா லூஃபி கேக்குற மாதிரியே இல்ல, உன்னை நான் பொழக்காம விட மாட்டேன்னு கத்திட்டு தான் இருப்பான். வெனஸ்டே பார்த்துட்டு முழிப்பா, என்ன லூசு மாதிரி சண்டை போறானுங்கன்னு. இந்த வில்லன் குரூப்புக்கும் காமெடியா போச்சு. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே இப்ப சண்டை போடுறாங்கல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களோட மிஷனுக்கு யாரு குறுக்க வந்தாலும் சரி அவங்க எல்லாத்தையுமே அசால்ட்டா காலி பண்ணிடுவாங்களாமா. அதனால நம்ம ஆளுல போட்டு தள்ளிடலான்னு முடிவே பண்ணிட்டாங்க. ஜோரோ அதெல்லாம் கவனிக்கவே இல்ல. அவன் லூஃபி கிட்ட மேட்டர் சொல்லுவான். அடே கிறுக்கு பையிலே, அவங்க எல்லாருமே பவுண்டி ஹண்டர்ஸ், ரொம்ப மோசமானவனுங்கன்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே இந்த லூசு பையன் பொய் சொல்லாதேன்னு பாஞ்சு வந்து குத்த வருவான். நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ல ஜோரோ எஸ்கேப். நம்ம பையன் வேற சாப்பாடு தின்னு நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கானா, அவனோட மொத்த பவரையுமே போட்டு ஒரு அடி அடிச்சதுல அந்த இடமே பெரிய சைஸ் பள்ளத்தாக்காயிரும். அட பாவி சண்டாளா, விட்டா இனிய கொன்றுப்ப போலன்னு பதறுவான். ஆனா அவன் ஆமாடா உன்னை கொல்ல தாண்டா போறேன்னு வெறித்தனமா அடிப்பான். அவன் அடிக்கிற ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரி இருக்கும். சொல்ல போனா அவன் அந்த பாறையில அடிக்கும் போது அந்த பாறையே அதிருது. அப்படி ஒரு பவர். ஜோரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அட முட்டா பையிலே ஒரு செகண்ட் நான் சொல்றதை கேளுன்னு எவ்வளவு சொல்லுவான். அவன் ஜோரோ பேச்ச கேட்கற மாதிரி இல்ல. ரெண்டு பேரும் கேப் விடாம மாறி மாறி அடிச்சுக்குவானுங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னே சிரிப்பா வரும். ஆமா இவங்கள ஸ்டாப் பண்ண வந்திருக்கான்னு நினைச்சாங்க. ஆனா அவனுங்களே மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறானுங்கல்ல. சரி இவனுல எதுக்கு நோட் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு வெனஸ்டேவை பார்ப்பாங்க. ஆக்சுவலா இப்ப இவங்களோட மிஷன் கிங்டம் ஆஃப் அலபஸ்டாவோட பிரின்சஸ் விவிய கொல்லணும். அதை மட்டும் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம பையில குறுக்க குறுக்க சண்டை போட்டுட்டு இருப்பானுங்களா. ஆடா அவனுங்க அடைக்கிறானுங்கன்ட்டு நேரா வெனஸ்டேவை அட்டாக் பண்ண போவானுங்க. அந்த டைம் ஜோரோ நம்ம லூஃபிய ஒரே மிதி. அவன் மிதிச்ச மிதியில லூஃபி அந்த வில்லைங்க மேல போய் இடிச்சு மூணு பேரும் சும்மா சொத்துன்னு போய் விழுவாங்க. நம்மால அடிச்சானா நார்மல் அடி அடிப்பான், இவ்வளவு பவரான்னு வெனஸ்டேவே மிரண்டுருவா. அங்க லூஃபி பேன் இறப்பான். அந்த வில்லங்க ரெண்டு பேத்துக்கும் காண்டாயிருச்சு. ஆமா அவங்க வேலையை பண்ண விடாம நம்மளுக்கு தடுக்கிறானுங்கல்ல, வேணும்னு தடுக்கல, பட் இருந்தாலும் அவங்களுக்கு வெறுப்பாயிருச்சு. உங்களை கொல்லணும்னா சொல்லுங்க நானே கொல்றேன், ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம. பண்ணே லூஃபி அவனை பார்த்து முறப்பான். அடுத்த செகண்ட் சும்மா டம்மு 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 டம்முன்னு பயங்கரமான பிளாஸ்ட். ஜோரோ அந்த வெனஸ்டேவும் பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. அந்த புகைக்குள்ள இருந்து அந்த வேலண்டைன் அப்படியே பரேந்து வருவா. இவ தான் கிலோ கிலோ டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டுருக்காளே, வந்து பயங்கரமா அவளோட பவரை பத்தி பேசிட்டு இருப்பாளா. ஜோரோ இத பேசுறதுக்கு டைம் இது இல்ல, உன்னை நான் அப்புறமா டீல் பண்றேன்பா. அந்த டைம் தான் பெரிய ட்விஸ்ட் என்னன்னா அந்த மிஸ்டர் ஃபைவோட பல்லெல்லாம் பேத்து மூஞ்சி எல்லாம் ரத்தம் ஒழுக ஒழுக நம்ம லூஃபி கேஷுவலா தூக்கிட்டு வருவான். என்னடானா இவனை அடிச்சு அவன் ஒர்க் அவுட் பண்ணி சாப்பாடை பூரா டைஜஸ்ட் பண்ணிட்டானாமா. அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம தலைவர் பொளந்து கட்டி இருக்காரு. வெனஸ்டே பார்த்துட்டு மிரண்டுருவா. ஆமா நம்பர் ஃபைவ் இவ்வளவு அசால்ட்டா நம்ம பையன் காலி பண்ணிட்டான்ல. அதை விட பெரிய காமெடி என்னன்னா இதுக்கப்புறம் தான் அவன் நிஜமாவே சண்டை போட போறானாமா. அப்ப அந்த அஞ்சுங்கிறவனை போட்டு அடிச்சதெல்லாம் வாமப்பு. உடனே ஜோரோ சொல்லுவான், டே லூஃபி நான் சொல்றதை கேளு, அவங்க எல்லாருமே பவுண்டி ஹண்டர்ஸ், சொல்ல போனா எனிமீஸ் நம்மள காலி பண்ண ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லுவானா. அதே நேரம் அந்த வேலண்டைன் மேல இருந்து பிளைங்லயே பேசிட்டு வர்றான். யாரு? ஜோரோவை பார்த்து. ஆனா அவன் கண்டுக்கவே இல்ல. உடனே அவளுக்கு கொலை வெறி ஆயிரும். கொய்யால என்ன அவாய்ட் பண்றியான்னு. இங்க லூஃபி ஒத்துக்கிற மாதிரியே இல்ல, நீ பொய் சொல்ற, எனிமி யாருமே சாப்பிடறதுக்கு சாப்பாடெல்லாம் இவ்வளவு கொடுக்கவே மாட்டாங்க, உன்னை விட மாட்டேன்னு சொல்லி அட்டாக் பண்ண ரெடி ஆவானா. இந்த வேலண்டைன் என்ன பண்ணுவா, செம காண்டாயி நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் என்னையவே அவாய்ட் பண்றியா, உன்னை விட மாட்டேன்னு பத்தாயிரம் கிலோ ஃபோர்ஸ்ல சும்மா சல்லுன்னு கீழே வருவா. ஜோரோ அவ்வளவுதான் காலின்னு பார்த்தா லைட்டா ஒரு ஜான் விலகுவான், கீழே வந்து பொத டீல்னு விழுவா. அதாவது நம்ம பையன் அவளை கண்டுக்கவே இல்ல. லூஃபியோட சண்டை தான் இப்ப அவனுக்கு முக்கியம். லூஃபியும் எவ்வளவு சொன்னாலும் நம்புற மாதிரி இல்ல. அதனால இனி இவங்கிட்ட பேசுறது வேஸ்ட், சண்டை போட்டே பாத்துருவோன்னு ஜோரோ துணி எடுத்து மண்டையில கட்டிக்குவான். இதுல ஜோரோவே தெளிவா சொல்லிடுவான், உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன், கண்டிப்பா உன்னை கொன்னா நான் கவலையும் பட மாட்டேன்னு. அப்படியா நானும் ஒரு கை பாத்துறேன்னு அவனும் சண்டைக்கு வருவானா. இந்த வெனஸ்டேக்கு ஒரு அளவும் புரியல, ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்ப ஏன் இப்படி சண்டை போறாங்கன்னு முழிப்பா. அங்க அவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வேகமா வந்து அடிச்சுக்குவானுங்களா. இவன் மூணு கத்திய வச்சு அட்டாக் பண்ண, அவன் ஒரு காலை வச்சு அட்டாக் பண்ண, அந்த இடமே பயங்கரமா அதிரும். ஏன்னா ரெண்டு ஒருத்தோட ஃபோர்ஸ் அப்படி. லூஃபிக்கு இப்படி பண்ணிட்டானேன்னு கோவத்துல அடிக்கிறான். ஜோரோ இந்த டைமை யூஸ் பண்ணி யாரு ஸ்ட்ராங்னு கண்டுபிடிச்சிடலாம், அப்பதானே இவன் ஒரு பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனானு செக் பண்ண முடியும், அதையும் பாத்துடலான்னு லூஃபி கொலை வெறியோட சண்டை நிப்பான். அந்த டைம் ஜோரோ அலேக்கா கத்திய திருப்பி போட்டு அவன் மூஞ்சில ஒரே அடி. நம்மால அப்படியே பிளைங்லயே போவான். அப்படி சுத்தி சுத்தி போயிட்டு இருக்கும் போதே கைய கம் கம்னு சொல்லி பெருசாக்கி ஜோரோவோட மூஞ்சில ஒரே அடி. சோ ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி திருச்சடிச்சு போய் விழுவானுங்க. இப்படி இவனுங்க சண்டை போறத பார்த்த வெனஸ்டே என்ன பண்ணலான்னு பயங்கரமா யோசிப்பா. ஏன்னா மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க, இடையில கிராஸ் பண்ணி போலாமா இல்லையான்னு தெரியல. அதனால ட்ரை பண்ணுவோன்ட்டு பொறுமையா போவா. மறுபடியும் இடையில வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. இவன் வெட்டினான்னா அவன் அடிப்பான், அவன் அடிச்சானா இவன் வெட்டுவான், இப்படியே தான் சண்டை போகும். இந்த சண்டையை இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு பரக்குவோட ஏஜென்ட்டான நம்மளை இவங்க அடிச்சிட்டாங்கன்னு வெளியே தெரிஞ்சதுன்னா பயங்கரமான கேவலம், நம்ம இவங்களை காலி பண்ணலாம்னு நினைச்சா நம்மளே இவங்க முட்டாளாக்கிட்டாங்க, ஆனா அதுக்காக இவங்களை விடக்கூடாது, நம்ம யாருன்னு நம்ம காட்டணும் அப்படின்னு ஃபுல் ஃபோர்ஸோட வெறித்தனமா அட்டாக் பண்ண போவாங்க. இப்ப ஜோரோவும் லூஃபியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இடையில தான் இவங்க போறாங்க. போகும்போது நான் பரக்கு ஒர்க்ஸோட ஆபீசர் ஏஜென்ட்ரா என் மேலேயே கை வச்சிட்டீங்களான்னு கத்திட்டே வருவான். ஆனா நம்மளால ரெண்டு பேரும் டெரரா ஒரு லுக் விட்டு நாங்க சண்டை போடும் போது குறுக்க வராதீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே அடி தான் தெரிச்சிருவாங்க. அப்படி அடிச்சுட்டு நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் சும்மா மாசா போஸ் குடுக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.